ஓம் சக்தி. குருபடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம். அம்மா எனக்கு வந்து நிறைய அருள்வாக்குகள் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து குறிப்பிட்டு வந்து அப்பப்போ வந்து என்ன சொல்லுவது, என்ன நிறைய வாட்டி திட்டியிருக்காங்க கூட. மந்திரம் படி, மந்திரத்தை நீ படிக்க மாட்ற சரியா, இன்னும் ஒரு வாட்டி ஒரு முறை பாத பூஜையில நான் போர்க்கும் பொழுது உனக்கு தான் வந்து ஊர் சுற்றுறதுக்கு, சினிமா போகிறதுக்குலாம் நிறைய டைம் இருக்குது, ஆனால் மந்திரம் படிக்க மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அம்மா என்னை வந்து திட்டுவது உண்டு. ஏன் அப்படின்னா வந்து இந்த மந்திரத்திற்கு வந்து அம்மா கொடுத்த முக்கியத்துவம் ரொம்ப அதிகம். ஏன்னா வரலாற்று பக்கங்களை நம்ம திருப்பி கொண்டு பார்க்கும் பொழுது இந்த மந்திரத்தை வந்து அம்மா அவர்கள் எப்படி வந்து உருவாக்கினார்கள், புலவர்களை ஆட்கொண்டு அவர்கள் மனதிற்கு சென்று அவர்களை இவ்வாறு எழுத வைத்து திருத்தங்களை சொல்லி அதை காலையில் வந்து வந்து ஒரு குரூப் ஆஃப் தொண்டர்களை வந்து உட்கார வச்சு அவங்களும் வந்து காலையில் ஒரு 2 மணிக்கு வந்து அந்த சித்தர்பீடத்து அருகில் உள்ள கிணத்துல குளிச்சுட்டு ஈர துணியோட வேப்பிலை ஏந்திட்டு சுற்றி சுற்றி வந்து இது வந்து உருவேற்றின ஒரு மந்திரம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்துல வந்து எந்த ஒரு ஆன்மீக இயக்கத்திலையும் எந்த ஒரு குருமாரும் செய்யாத ஒரு செயல் இதெல்லாம். வந்து ஒரு மந்திரத்திற்கு வந்து உருவேற்ற வேண்டும் அப்படின்றதே ஒரு புதியான ஒரு புரட்சிகரமான ஒரு கருத்து. ஏன் உருவேற்ற வேண்டும் அப்படின்னா வந்து சில சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம பார்த்த இப்போ வந்து சித்தர்பீடம் வந்து எதற்கு வந்து ஓமையாக சொல்லப்படுகிறது. இப்போ வந்து கிளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இப்போ மரம் இருக்கு, கிளை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மரத்திற்கு அடிப்படையான வேர் இருக்கிறது. இப்போ நம்ம பார்க்கும் பொழுது அன்னை வந்து வகுத்து கொடுத்த ஆன்மீக நெறிகள், வழிபாட்டு முறைகள்லாம் இருக்கு. இப்போ இந்த வழிபாட்டு முறைகளை வந்து ஒரு கற்றுக்கொள்ளும் இடமாக நம்மளுடைய Melmaruvathur Siddhar Peetam இருக்கிறது. அந்த சித்தர் பீடத்துல செய்யப்படும் வழக்கங்கள் தான் மற்ற மன்றங்கள்ல செய்யப்படணும், செய்யப்பட்டுருக்கு. இது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ சப்போஸ் இப்போ வந்து ஒரு புதிதாக அம்மா சொல்லாம இல்லை வந்து அம்மா நடக்குது அப்படின்னா வந்து ஒரு விஷயம் வந்து இப்போ சித்திரப்பீடத்துல ஒரு விளக்கோ இல்லை வந்து ஒரு பொட்டுன்னு வச்சுக்கோங்களேன், சூலத்திற்கு வந்து 3 முனைகள் இருக்கு. 3 முனைகள்ல 3 மஞ்சள் குங்கும பொட்டுகள் வைக்கணும். 3 முனைகள் இல்லாமல் ஒரு பொட்டு வைக்கப்படுகிறது அப்படின்னா உதாரணத்துக்கு சொல்றேன். இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து சித்திரப்பீடத்தில் நடந்தது அப்படின்னா அது அம்மாவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு செயலாக வந்து கருதப்படுகிறது. அதே அப்போ கிளை மன்றங்களுக்கு வந்து நம்ம வந்து அது பரவும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா வந்து அது வந்து ஒரு தெய்வத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு செயலாக மாறிவிடுகிறது. அதுதான் இப்போ வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு கார் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். கார் வாங்கிட்டு எதுக்கு கோயிலுக்கு போகிறோம்? கோயிலுக்கு போனால் வந்து இறைவன் வந்து இறைவனுக்கு சமர்ப்பிச்சுட்டு நம்ம எடுத்துக்கொள்ளணும். இதுதான் வந்து சனாதன தர்மம் சொல்கிறது. இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட எதுவும் இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்டது, பிரசாதமாக மாறிவிடுகிறது. அதுதான் நம்ம இங்கே முக்கியமாக வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய தேவை. ஏன்னா வந்து அம்மாவின் கொள்கைகளை நம்ம பரப்பும் பொழுது அம்மா என்ன சொல்லியிருக்காங்களோ அதை தான் பரப்ப வேண்டும். அம்மா வந்து சில விஷயங்கள் வந்து பக்தியால் நடக்குது, சில விஷயங்கள் வந்து அம்மா சில பேருக்கு குறிப்பிட்டு உணர்த்துகிறார்கள். அதெல்லாம இருந்தாலும் அம்மாவால் உணர்த்தப்படுகின்ற இந்த மந்திரமா இருக்கட்டும், இல்லை விளக்கங்களா இருக்கட்டும், அம்மாவால் கொடுக்கப்பட்ட முறைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது அது இறைவனாலும் வந்து வடிவமைக்கப்பட்ட ஒரு பொருளாக வந்து அமைகிறது. அதுதான் வந்து இந்த மந்திரத்தினுடைய சிறப்பு. அம்மாவே வந்து அருள்நிலையில வந்து கேட்ட மந்திரங்கள். இந்த மாதிரி இறைவன் கேட்ட மந்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள்ல சில மந்திரங்கள்லாம் இருக்கு. விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம், சௌந்தரிய லஹரி, இதெல்லாம் வந்து இறைவன் வந்து இறைவனே எழுந்த திருவாசகம், இதெல்லாம் வந்து இறைவனே வந்து கேட்டு ஒரு எழுத்து வடிவம் கொடுத்த ஒரு நூல்களாக அமைகிறது. அதே தான் இந்த மந்திரமும். அன்னை ஆதிபராசக்தியின் அருள்நிலையில வந்து அருள் திரு அம்மா அவர்கள் நமக்கு கொடுத்த மந்திரங்கள் ரொம்ப முக்கியத்துவமான மந்திரங்கள். அதை பற்றி நம்ம சிந்திப்பதும் அதை பொருளுணர்ந்து சொல்வதும் ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. அதை பற்றி நம்ம சிந்தித்து கொண்டு வருகிறோம். 1008 போற்றி மலர்களின் 22வது மந்திரம் ஓம் பளிங்கொலி தரும் இரு கதுப்பினல் போற்றிவோம். இதுல வந்து இது வந்து முப்பரிகளில் படிச்சுட்டு கொண்டு வரோம். இப்போ வந்து இந்த மந்திரத்தை நம்ம பார்க்கும்போது இதுல வந்து 4 வார்த்தைகள் வருகிறது. இது வந்து முதலில் உள்ள பிரணவத்தையும் இறுதியில் உள்ள பிரணவத்தையும் நீக்கிவிட்ட 4 வார்த்தைகள் வருது. இந்த மந்திரங்கள் ஏன் அப்பப்பெல்லாம் வந்து முப்பிரிகளிலிருந்து 4 பிரிவுகளாக எப்ப மாறுது அப்படின்னா, நம்மளுடைய கான்சியஸ்னஸை வந்து ட்ரிகர் பண்றதுக்காக. ஏன்னா வந்து ஒரே ரித்தம்ல நம்ம படிச்சுட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து என்ன படிக்கிறோன்னே தெரியாது. நம்மள அட்டாங்க யோகத்தில் அடங்காத மனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருப்பள்ளி எழுச்சியில வந்து ஒரு வரி வரும். அட்டாங்க யோகத்திலேயே வந்து கட்டுப்படுத்த முடியாத மனம் நம்ம மந்திரம் படிக்கிறது முன்னாடியும் கட்டுப்படுத்த முடியாது. அதனால வந்து அப்பப்போ நம்ம மாறும்பொழுது நம்மளுடைய கான்சியஸை வந்து டியூன் பண்றதுக்காக அப்பப்போ வந்து முப்பிரிகளிலிருந்து நாற்பிரிகளில் வந்து மந்திரங்கள் அப்பப்போ வரும். அந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட இடைவேளைக்கு அப்புறம். அதனால தான் வந்து இந்த மந்திரமும் 4 பிரிகளில் வருகிறது. இந்த 4 பிரிவுகளில் முதல் வார்த்தை பளிங்கொலி. பளிங்கொலி அப்படின்னா வந்து ஒரு கிறிஸ்டல், ஒரு கிளியர் குவாட்ஸ், இல்லை வந்து குவாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமிலி ஓட ஸ்டோன்ஸ், அதுதான் வந்து நம்ம பளிங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த குடும்பத்தை சேர்ந்த கற்கள். தரும் இரு கதுப்பினல், இரு கதுப்பினல், இரண்டு கதுப்பினல். கதுப்பினல் அப்படின்னா கன்னங்கள் அப்படின்னு அர்த்தம்.
இப்போ சிற்ப சாஸ்திரத்துல இப்போ வந்து சிற்ப செந்நூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் ஒன்று இருக்கு. நம்ம கருவறை அம்மனின் சிலை வடித்த கணபதி ஸ்தபதி அவர்கள் எழுதிய அவருடைய கால்குலேஷன்ஸ், அவர் தான் வந்து இந்த தமிழ்நாட்டு சிற்பக்கலை, அதாவது மாமல்லபுரத்தின் சிற்பக்கலை பல்கலைக்கழகத்தில் வந்து முனைவராக பணியாற்றியவர். அவர் எழுதிய ஒரு நூல். அதில் வந்து குறிப்பிட்டு வந்து என்னென்ன பண்ணணும், ஒரு சிலையை வடிக்கும் பொழுது என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ்லாம் எடுக்கணும். அதில் முக்கியமான மெஷர்மெண்ட்ஸ் தேவியினுடைய முக ரூபங்களை வந்து நம்ம வர்ணிக்கும் பொழுது கன்னங்கள் வந்து மிக பெரும் இடத்தை பெறுகிறது. ஏன்னா வந்து கன்னங்கள் தான் வந்து முகத்தினுடைய இப்போ வந்து போர்ஷன்ஸை நம்ம பிரித்தோம் அப்படின்னா வந்து சிரஸ் இருக்கு, சிரஸிற்கு கீழே நெற்றி, நெற்றி கீழே கன்னம், கண்கள், கண்களுக்கு கீழே மூக்கு, வாய், இதெல்லாம் வந்து ஒன்றிணைக்கக்கூடியது இந்த கன்னம். இதான் ஃபேஷியல் மசில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மெடிக்கல் டெர்மினாலஜியில் பார்க்குறோம். இதுதான் வந்து இந்த கன்னங்கள். இந்த கன்னங்கள் எப்படி இருக்கு, அன்னை ஆதிபராசக்தியினுடைய கன்னங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா அந்த பளிங்கொலி. இப்போ பளிங்கொலி அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஒளி வீசக்கூடிய குவாட்ஸ், அதே மாதிரி அந்த அந்த கற்கள் அந்த மாதிரி இருக்கான், ரத்தனங்கள் போல ஒளி வீசுதான் அந்த கன்னங்கள். அந்த கன்னங்கள் வந்து சிலது வந்து சில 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 வந்து சில கற்கள் வந்து சிவப்பாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து நம்ம இந்த ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும் பொழுது ஒன்று வெள்ளையா இருக்கும், இன்னொன்று வந்து சிவப்பா இருக்கும். ரொம்ப வெள்ளையா இருக்கிறது வஜ்ரம், அதாவது வைரம். இன்னொன்று வந்து ரொம்ப சிவப்பா இருக்கிறது வந்து இந்த மாணிக்கம், இந்த ஃபேமிலி கற்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப இந்த நடுவில் இருக்கிறது தான் இந்த மரகதம், அதே போல் வந்து புஷ்பராகம், கனக புஷ்பராகம், இதெல்லாம் வந்து நடுவில் இருக்கக்கூடிய கற்கள். இதில் வந்து ரொம்ப குறிப்பிட்டு வந்து நம்ம சொல்லுறது வந்து இந்த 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 பளிங்கு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது தேவியினுடைய வர்ணத்தை வந்து நம்ம இப்போ குறிப்பிடுறோம். இங்கே நிறைய பேர் சிந்தூர வர்ணத்தினால் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அந்தாதி சொல்லுது. அதே போல ஏன் தேவி வந்து சிவப்பாக இருக்கு. இப்போ வந்து சமயபுரம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாரியம்மன் அந்த சிலை வந்து சிவப்பாக இருக்கும், சிவப்பாக இருக்கும் அந்த சிலையை பார்க்கவே. இப்போ நீங்கள் ஸ்ரீ சூக்தம்லாம் இப்போ வைஷ்ணவர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா தேவியினுடைய வந்து நிறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து தங்கம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஸ்ரீ சூக்தம் சொல்லுது ஹிரண்யவர்ணாம் ஹரிணி, தங்கத்தை போல நிறமுடையவள். அதனால வந்து ரெண்டுத்தையும் ஒரு கலப்படம் பண்ணி நம்ம ஒரு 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 கலர் எடுத்துக்கலாம். சிவப்பும் தங்க நிறமும் சேர்ந்த ஒரு கலர் அப்படின்னா வந்து சிவப்பு கலர் தான், ஆனால் தங்கத்தை போல ஒளி வீசக்கூடிய அந்த ஒரு நிறம் அப்படின்னு சொல்லிட்டு தேவியினுடைய நிறங்களாக வந்து நம்ம பார்க்கலாம். அது தங்கத்தை போல ஒளி வீசும் அப்படின்னா வந்து ஒளி வீசும் அப்படின்னா இப்போ வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா, தேவியினுடைய காதுகள் வந்து சூரிய சந்திரர்கள். அந்த சூரிய சந்திரர்கள் வந்து ஒரு ஒளி வீசக்கூடிய ஒரு கருவிகள். அந்த ஒளியை வந்து நம்ம எடுத்து அந்த கன்னங்கள் வந்து பிரதிபலிக்கிறது. அதனால்தான் அந்த கன்னங்களும் வந்து ஒளி வீசுகிறது. அதனால்தான் குறிப்பிட்ட புலவர் இங்க பளிங்கொலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை, பளிங்கு பளிங்கு தரும் இல்ல பளிங்கு போல இல்ல வேற ஏதாவது உவமையை கூட பயன்படுத்தியிருக்கலாம். ஆனா குறிப்பிட்டு இங்க ஒலின்னு அவர் ஏன் குறிப்பிடுறார் அப்படின்னா, இந்த தாடங்கங்கள் சூரிய சந்திரர்கள் போல இருக்க தாடகங்கள் வீசும் ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மையை உடைய கன்னங்களை உடைய அன்னை ஆதிபராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரம் நமக்கு சொல்லுகிறது. இதை வந்து லலிதா சஹஸ்ரநாமம் பத்மராக சிலாதர்ஷ பரிபாவி கபோலபூஹு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திர பதிவு வருது. அங்க இப்ப வந்து நம்ம பளிங்கொலின்னு நம்ம பார்த்தோம். அதே போல பத்மராகம், பத்மராகம் வந்து இப்ப நிறைய இந்த ராகக்கற்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராக குடும்பத்தை சேர்ந்த ரத்தினங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கனக புஷ்பராகம், அதே போல வந்து பெருமாள் வந்து இந்த வந்து மார்பிள் அணிந்து கொண்டிருப்பார் ஒரு 4 கற்களை உடைய வந்து நீல கற்கள், நீல புஷ்பராகம். அதே மாதிரி இந்த பத்மராகம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுதான் நான் சொன்னேன்ல, இந்த சிவப்பும் கோல்டன் கலரும் சேர்ந்த ஒரு கலரை கொண்டதுதான் வந்து இந்த பத்மராகம். பத்மராகம் அப்படின்னா வந்து தாமரை, செந்தாமரை எந்த நிறத்துல இருக்கோ அந்த நிறத்துல இருக்கும் அந்த கல். அது வந்து அது பொன்னை போல ஒளி வீசக்கூடிய ஆனா சிவப்பு நிறத்தை உடைய கல். அதே தான் வந்து இங்க புலவரும் குறிப்பிடுகிறார். பளிங்கொலி தரு இரு கதுப்பினல் போற்றிவோம். இப்ப நம்ம இது ஒரு பார்ட், இது ஒரு அர்த்தம் முடிஞ்சிருச்சு. இப்ப அந்த சூரிய சந்திரர்கள் வீசுகிறது, அந்த வீச வந்து பிரதிபலிக்கும். எது பிரதிபலிக்கும்? கண்ணாடி போல பிரதிபலிக்கும். பளிங்கு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் கூட வருகிறது. அந்த கண்ணாடி போல வந்து பிரதிபலிக்கும் குணத்தை உடையது அந்த கன்னங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அர்த்தம் வருகிறது. சரி, இதெல்லாம் உவமை, இதெல்லாம் கடவுள் இருக்கார், அருவுருவமான ரூபம் எல்லாம் வந்து ரொம்ப இதெல்லாம் கதைகள். இந்த கதையிலிருந்து நமக்கு புரிந்து கொள்ள வேண்டிய கருத்து என்ன? இப்ப வந்து இந்த செட்டிநாட்டு பூஜை ரூம்லலாம் நீங்க போய் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடி வந்து ஒரு சாமி படம் மாதிரி ஒரு ஃப்ரேம் போட்டு வச்சிருப்பாங்க. இப்ப நான் யாரா நின்று அந்த பூஜை ரூம்லலாம் வந்து தீபார்த்தனையோ இல்லை வந்து யாரா மந்திரம் படிக்கிறாங்க இல்லை அர்ச்சனை பண்றாங்க அப்படின்னா கண்ணாடியில வந்து அவங்களுக்கே அவங்க அர்ச்சனை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஆன்மீகம் நம்ம எடுத்துன்னு பார்க்கும் பொழுது தன்னை உணர்தல் தான் ஆன்மீகம். இப்ப வந்து அன்னையினுடைய அருள்வாக்கு பல அருள்வாக்குகள் இருக்கு. எல்லா அருள்வாக்குலயும் வந்து நம்ம அம்மா வந்து சூக்குமமா வந்து உணர்த்தக்கூடியது என்னன்னா வந்து உனக்கு தேவையான அனைத்தும் உன் உயிரில் இருக்கிறது.
உன் ஆன்மாவில் இருக்கிறது, உன் ஆன்மா உனக்கு வழிகாட்டும். இந்த மாதிரி பல அருள்வாக்குகள், பல சூக்குமான உள்ள அருள்வாக்குகள் வந்து அம்மா நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுதான் வந்து இந்த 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 கன்னங்களுடைய மந்திரம் வந்து நமக்கு பிரதிபலிக்கிறது. அன்னை முன்னாடி நம்ம போய் நிற்கும் பொழுது நம்மளோட உருவமே அன்னை மேல படுகிறது. அப்பனா என்ன? அப்பனா வந்து நம்ம ஒரு தெய்வ ஸ்தானத்தை அடைவதற்கு இந்த வந்து அம்மா கூறிய வழிமுறைகளை நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். இப்ப வந்து எதுக்கு வந்து அம்மா வந்து அந்த மாதிரி ஒரு புரட்சிகரமா வந்து கருவறைக்குள்ள எல்லாருமே போகலாம், எல்லாருமே வந்து கருவறையினுடைய சிலையை வந்து தொட்டு வணங்கலாம், யாரு வேணாலும் மந்திரம் பண்ணலாம், கும்பாபிஷேகம் வரைக்கும் பெண்களை வந்து முக்கியத்துவம் கொடுத்து வந்து அம்மா அவர்கள் நமக்கு வழிபாட்டு முறைகளை கொடுத்திருக்கிறார்கள். ஏன் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, நம்ம என்ன ஒரு மனநிலையில இருக்கிறோமோ, நம்ம மன முதிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பப்ப வந்து சில அருள்வாக்கு, இந்த அருள்வாக்கு புக்குங்கெல்லாம் எடுத்து படிச்சீங்கன்னா மன முதிர்ச்சி அடைய வேண்டும் மகனே அப்படின்னு சொல்லிட்டு மன முதிர்ச்சியை பற்றி அம்மா அவர்கள் வந்து அப்பப்ப வந்து கூறுவதுண்டு. அந்த மன முதிர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்னா, ஒரு பரந்த மனப்பான்மை நம்ம வரும்பொழுது நம்ம எந்த மனநிலையில வந்து அந்த கருவறைக்குள்ள போய் பூஜை செய்யறோமோ அதே மனநிலை தான் நமக்கு திருப்பி வரும். ஏன்னா தேவியினுடைய கண்கள் கண்ணாடி போல, இதுதான் கருத்து. அதனால நம்மளுடைய மனம் வந்து எவ்வளவு தூய்மையாக வச்சிருக்க முடியுமோ அவ்வளவு தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். பரந்த மனப்பான்மை, நீங்க வந்து பரந்த மனப்பான்மைனா எல்லாருக்கும் நல்லது நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. ஏன்னா நம்மளும் மனிதர்கள், எல்லாருக்கும் ஆசை இருக்கும், பாசம் இருக்கும், வெறுப்பு இருக்கும், எல்லாமே இருக்கும். நீங்க யாருக்கும் நல்லதும் நினைக்க வேண்டாம், யாருக்கும் தீங்கும் நினைக்க வேண்டாம். உங்களுடைய மனதை நீங்கள் தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். நீங்க அமைதியாக இருங்க. அது ஆன்மாவினுடைய இயல்பு நிலை, அமைதிதான் ஆன்மாவினுடைய இயல்பு நிலைன்னு சொல்ற மாதிரி நீங்க எதை பற்றியும் சிந்திக்காமல் பரம்பொருளாகிய அன்னை ஆதிபராசக்தியை அருத்தில் அம்மா அவர்களுடைய பாதங்களையும் வந்து நீங்க நினைத்து உங்க மனதை நீங்க தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் மனதில் என்ன வைத்திருக்கிறீங்களோ அதே தான் வந்து தேவி உங்களுக்கு திருப்பி கொடுப்பார்கள். அன்னை ஆதிபராசக்தியினுடைய கண்கள் கண்ணாடி போல. அதுதான் வந்து இந்த மந்திரத்தினுடைய கருத்து. நம்மளுடைய மனம் எவ்வளவு தூய்மையாக இருக்கிறதோ அவ்வளவு தூய்மையாகவும் அவ்வளவு பரந்த மனப்பான்மையினுடையும் அன்னை ஆதிபராசக்தி அவர்கள் நமக்கு வந்து கேட்டதை வந்து கொடுக்கும் ஒரு கருணை கடலாக நமக்கு அமைவார். இதுதான் இந்த மந்திரத்தினுடைய கருத்து. ஓம் பளிங்கொலி தரு இரு கதுப்பினல் போற்றிவோம். ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.